எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களை பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் முடிஞ்சிருக்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. நான் நிறைய லைக்ஸ் வர வர தான் இன்னும் மேற்கொண்டு வீடியோஸ் நிறைய போடணுன்ற ஒரு தூண்டுதல் எனக்கும் வரும். சரிங்களா? முடிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட்டை போட்டுட்டு உங்களோட வீடியோ நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரிஷப ராசியில பிறந்தவனுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன அப்படின்றத பற்றி நம்ம இந்த பதிவில் பார்க்க போறோங்க. அதாவது ரிஷபம் வந்து காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசியா வருதுங்க. தனஸ்தானமா வருது, குடும்பஸ்தானமா வருது, வாக்குஸ்தானமா வருதுங்க. அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். சரிங்களா? ஸோ இவங்களுடைய வாழ்க்கையில இவங்களுடைய பலம் என்ன, இவங்களுடைய பலவீனங்கள்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் விஷயம், ரிஷபராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து கொஞ்சம் பொறுமைசாலிங்க வாழ்க்கையில் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? அதாவது எந்த ஒரு காரியத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா பதட்டப்படாம, அவசரப்படாம, நிதானமா செய்யறதுல உங்க கெட்டிக்காரங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பதட்டமா டப்பு டப்பு டப்புன்னு சில வேலையை செய்வாங்க, படபடன்னு இருப்பாங்க எப்பவுமே. ஒரு வேலையை செஞ்சாலும் சரி, ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி. ஆனா இவங்க அப்படி கிடையாதுங்க. எந்த சூழ்நிலையும் வந்து பார்த்தீங்கன்னா பதட்டப்படாம நிதானமா ஒரு செயலை, ஒரு காரியத்தை அணுகிறதுல இவங்க கெட்டிக்காரங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? அதாவது நான் அந்த சிம்பிள் பார்த்தீங்கன்னா மாடு. சரிங்களா? அந்த மாடு மாதிரி பொறுமையா இருந்து தன்னுடைய காரியத்தை சாதித்துக் கொள்ளக்கூடிய ஒரு தன்மை அப்படின்றது இவங்க கிட்ட கண்டிப்பா அதிகமா இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ரெண்டாவது, நல்ல ப்ராக்டிக்கல் மைண்டட் பர்சனுங்க. சரிங்களா? அதாவது கற்பனையில வாழ்க்கையை வந்து வாழாம நடைமுறை வாழ்க்கையை பத்தி யோசிச்சு செயல்படுத்தக்கூடியவங்க, அதை அணுகக்கூடியவங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். குறிப்பா எதையுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த லைஃப்ல நிறைய பேர் நீங்க பார்த்துக்கலாம், கொஞ்சம் ப்ராக்டிக்கலா யோசி, ப்ராக்டிக்கலா வந்து திங்க் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ராக்டிக்கல் ப்ராக்டிக்கல்னு சொல்லிட்டு இந்த வார்த்தைகளை வந்து அதிகமாக பயன்படுத்தக்கூடியவங்க, நடைமுறையில கொண்டு வரக்கூடியவங்க அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ரிஷபராசிக்காரங்களா தான் பெரும்பாலும் இருப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கலாங்க. சரிங்களா? அதாவது யதார்த்தவாதிகள் அப்படின்னு எடுத்துக்கலாம் நம்மளை பொறுத்த வரைக்கும். அடுத்து மூன்றாவது விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது, ரிஷபராசிக்காரங்க கடின உழைப்பிற்கும் பொறுமைக்கும் சொந்தக்காரங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? அதாவது இது ஒரு ஸ்திர ராசி. சரிங்களா? அதாவது சரம், ஸ்திரம், உபயம் அந்த வரிசையில வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்திர ராசி அப்படின்னு எடுத்துக்கலாம். பெரும்பாலும் நீங்க நிறைய ரிஷபராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா 100ல ஒரு 80% பேர் வந்து இப்படிதான் இருப்பாங்க. அதாவது எப்படின்னா உட்காஞ்ச இடத்துலயே மற்றவங்கள வேலை வாங்குறதுல கெட்டிக்காரங்களா இவங்க வந்து இருப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? அதாவது இவங்க ஓடி போய் ஆடி அப்படியே கஷ்டப்பட்டெல்லாம் வேலை செய்ய மாட்டாங்க. உழைப்பாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனா உட்காஞ்ச இடத்துல மற்றவங்க கிட்ட இந்த வேலை நீ இதை செய், இதை நீ அதை செய், நீ இந்த வேலையை செய்யின்னு சொல்லிட்டு அந்த வேலையை பிரிச்சு கொடுத்து மற்றவங்கள வேலை வாங்குறதுலையும் இவங்க கெட்டிக்காரங்களா இருப்பாங்க. அதே மாதிரி கடின உழைப்பிற்கும் சொந்தக்காரங்க இவங்க தான். சரிங்களா? இல்லைன்னு சொல்லலை. ஆனா உட்காந்த இடத்துல மற்றவங்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குறதுலையும் இவங்க கெட்டிக்காரங்க அப்படின்னு சொல்றேன்.
அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, இந்த நல்ல லாயலிட்டி பர்சன் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதாவது ஆபத்தில் உதவுவனே நல்ல நண்பன் அப்படின்னு சொல்லி இந்த பழமொழி நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். சரிங்களா? அதாவது சின்ன வயசுல நீங்க படிச்சிருக்கலாம். அந்த மாதிரி ஒருத்தவங்களுக்கு, அதாவது இவங்களுக்கு பிடிச்சவங்க யாரா இருக்காங்க, உண்மையா ஒருத்தவங்க இருக்காங்கன்னா, அவங்களுக்காக எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போயிட்டு ஹெல்ப் பண்ணக்கூடியவங்க இவங்க அப்படின்னு எடுத்துக்கலாங்க. சரிங்களா? அதாவது எந்த எல்லைக்கும் போவாங்க உதவி செய்யறதுக்கு. சரிங்களா? அது காசு, பணம் எதுவாக இருந்தாலும் சரி. எனக்கு ஒரு பிரச்சனைப்பா, உதவி தேவைப்படுதுப்பான்னு சொல்லி கேட்டீங்கன்னா, கண்டிப்பா இவங்க வந்து இவங்களுக்கு பிடிச்சவங்களா நீங்க இருந்தீங்கன்னா, கண்டிப்பா உங்களுக்காக எந்த எல்லைக்கும் போயிட்டு உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க கண்டிப்பா இருப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி நம்பிக்கைக்குரிய நபர்களாகவும் இவங்க வந்து இருப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்து அஞ்சாவது விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது, அம்மா அப்படின்னாவே எந்த கண்ணுல தண்ணி வருங்க. தாய் பாசம் அதிகம் கொண்டவங்க இந்த ரிஷப ராசிக்காரங்க. அதாவது குடும்பத்தை அதிகமாக மதிப்பாங்க, நேசிப்பாங்க, குடும்ப உறவுகளுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இந்த ஃபேமிலி வந்து கெட் டுகெதர் ஃபங்க்ஷனு, ஒரு அதாவது ஒரு 4-5 அதாவது குடும்பம் மொத்தமாக ஒன்று சேர்றது, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். குடும்பத்தோட அதாவது சேர்ந்து இருக்கிறது, சேர்ந்து வெளியே போகிறது, சேர்ந்து சாப்பிட்றது, இதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமா இவங்களுக்கு வந்து இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா கால புருஷனுக்கு குடும்பஸ்தானமாவே இந்த ரிஷபம் வரதுனால குடும்ப வாழ்க்கைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. பணத்தை அதிகமாக சம்பாதிக்க முற்படுவாங்க. சேர்த்து வைக்கிறதுல அதிகமாக முற்படுவாங்க. அதே மாதிரி அம்மா, குடும்பம், தாய் இந்த விஷயத்தின் மீது உங்களுக்கு வந்து அதிகமான பாசம் அப்படின்றது மிகையாகவே உங்களுடைய வாழ்க்கையில இருக்கும். இது உங்களுடைய மிகப்பெரிய ஒரு பலமாகவும் இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். நல்ல பாசக்காரங்க அப்படின்னு எடுத்துக்கலாம் ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும். அடுத்து ரிஷபராசினுடைய பலவீனங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஃபர்ஸ்ட் விஷயம், இதனுடைய ராசி அதிபதினு சொல்லப்படக்கூடிய சுக்கிரனே இந்த வீட்டுக்கு 6ஆம் அதிபதியா வருவாருங்க. சரிங்களா? பெரும்பாலும் ரிஷபராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில பிரச்சனை இவங்களை தேடி வரதை விட இவங்களா தான் போய் பிரச்சனையில மாட்டுவாங்க, தலையை கொடுப்பாங்க, பிரச்சனையை வளர்த்துப்பாங்க. சரிங்களா? இவங்க பாட்டுக்கு இவங்க உண்டு இவங்க வேலை உண்டுன்னா எந்த பிரச்சனையும் வராதுங்க. தேவையில்லாத விஷயத்துல ஹெல்ப் பண்றேன்னு போயோ, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாம மூக்க நுழைச்சோ, ஒரு சண்டை போயிட்டு இருக்கோம், தேவையில்லாம உள்ள போய் வாங்கிட்டு வருவாங்க. ஸோ இந்த மாதிரி தேவையில்லாம இவங்களா வாயை கொடுத்தோ இவங்களா மூக்க நுழைச்சோ இவங்க மூக்க உடைச்சுப்பாங்க. சரிங்களா? அது ஒரு டிராபேக்கா இவங்க கிட்ட பார்க்கப்படுது அப்படின்னு எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து ரெண்டாவது விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது அன்பு, பாசம், இதுதான் என்னுடைய பலமும் சரி, இதுதான் என்னுடைய பலவீனமும் சரி. சரிங்களா? அதாவது தனக்கு பிடிச்சவங்களுக்காக அதிகமான அன்பையும் பாசத்தையும் அப்படியே கொட்டுவாங்க. சரிங்களா? கொட்டிட்டு அதுக்கப்புறம் அது கிடைக்காத பட்சத்துல இவங்க அதனால கஷ்டப்படுவாங்க. அதாவது யார் மீது அதிகமான பண்பும் பாசமும் வைக்கிறாங்களோ அவங்களாலேயே இவங்க வந்து பார்த்தீங்கன்னா காயப்படுத்தப்படுவாங்க, கஷ்டப்படுத்தப்படுவாங்க அப்படின்றதும் இந்த ரிஷபத்தினுடைய ஒரு சாபக்கேடாவே இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, காசை வந்து எப்படி சேர்த்து வைக்கிறது அப்படின்றத பெரும்பாலும் இவங்க நீங்க கத்துக்கலாங்க. சரிங்களா? கொஞ்சம் கஞ்சத்தனம் கொஞ்சம் கண்டிப்பா இருக்கும். சரிங்களா? ரிஷபத்துல பிறந்தவங்க கிட்ட கண்டிப்பா கஞ்சத்தனம் இருக்கும். ஏன்னா மகாலட்சுமியோட வீடு, அவ்வளோ சீக்கிரம் இவங்க வந்து காசு வாங்கவும் முடியாது. அதே மாதிரி பணத்தை வந்து எப்படி சேர்த்து வைக்கலாம், எங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு இவங்க கரெக்டாக வந்து ரிசர்ச் பண்ணி அட்வைஸ் பண்ணுவாங்க. சரிங்களா? அந்த ஒரு நாலேஜ் அப்படின்றது இவங்க கிட்ட சற்று அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
அதே மாதிரி சாது மிரண்டால் காடு கொள்ளாது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் வந்து கோவம் வராதுங்க. சரிங்களா? அதாவது பெரும்பாலும் கோவம் வந்து ரொம்ப ரேராக எக்ஸ்ட்ரீமாக தான் வரும். ஆனால் ஒன்ஸ் வந்தா ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக வரும். சரிங்களா? அதாவது ரிஷபம் அப்படின்றது பொறுமைசாலிங்க தான். சரிங்களா? அவ்வளோ சீக்கிரம் கோவப்பட மாட்டாங்க. ஆனால் ஒன்ஸ் கோவம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கோவத்தை அப்படியே கடுமையாக காட்டுவாங்க. மூஞ்சிலே காமிப்பாங்க அந்த கோவத்தை. சரிங்களா? வார்த்தைகளை காமிக்கிறத விட மூஞ்சில காமிக்கிறது அதிகமாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒன்ஸ் வந்து கோவம் வந்துச்சுன்னா அப்படியே அந்த பேச்சும் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரீம் மேலே போகும்போது ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதையும் கொஞ்சம் இவங்க வாழ்க்கையில கண்டிப்பாக கட்டுப்படுத்திக்கணும். அது கட்டுப்படுத்திக்கிட்டா நிறைய இடங்கள்ல நிறைய நபர்களை இவங்க வாழ்க்கையில இழக்காம இருப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அதற்கடுத்து இவங்களுடைய வாழ்க்கையில நிறைய நல்ல நல்ல வாய்ப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கோட்டை விடுவாங்க. அது எப்படி கோட்டை விடுவாங்கன்னா, நிறைய வந்து பார்த்தீங்கன்னா யோசிப்பாங்க. அதாவது ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி எல்லா பக்கமும் யோசிப்பாங்க. சரிங்களா? இதா இப்படி நடக்குமா, அப்படி நடக்குமா, இப்படி போனால் இது என்ன ஆகும், இது இப்படி போனால் என்ன ஆகும்னு சொல்லிட்டு எல்லா சைடும் யோசிச்சு ஒரு முடிவு எடுக்கிறதுக்குள்ள அந்த கிடைச்ச வாய்ப்பை நழுவ விட்டுருவாங்க. சரிங்களா? அதாவது பெரும்பாலும் இவங்க வாழ்க்கையில இவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக குயிக்காக ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். நல்ல நல்ல வாய்ப்புகளை வந்து இழக்க மாட்டாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்து கடைசி விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, பழி வாங்க குணம் கொஞ்சம் அதிகம் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இவங்க கிட்ட அது எப்படின்னா, இவங்க ஒருத்தவங்க மேல நம்பிக்கை வச்சிருப்பாங்க, பெரிய நம்பிக்கை வச்சிருப்பாங்க, மரியாதை வச்சிருப்பாங்க. அவங்க வந்து இவங்களை வந்து முதுகுல குத்திட்டாங்கன்னா அது இவங்களுக்கு பெருத்த ஒரு காயத்தை, ஒரு அடியை வந்து கொடுக்கும். அதை மறக்கவே மாட்டாங்க வாழ்க்கை முழுக்க. அதை அப்படியே மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு இருப்பாங்க. சரிங்களா? அல்லது யாராச்சும் ஒருத்தவங்களுக்கு ஏதாச்சும் கெடுதல் பண்ணிட்டா கூட அதை அப்படியே கொஞ்சம் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு இருப்பாங்க. சரிங்களா? சில நேரங்கள்ல அதை மறந்துட்டு போயிடுவாங்க. ஆனா பல நேரங்கள்ல என்ன பண்ணுவாங்கன்னா, தனக்கு ஒரு நேரம் வரும்போது அதை அப்படியே ஒண்ணு அந்த இடத்துல சொல்லி காமிப்பாங்க. நீ இப்படி பண்ண, நான் அப்படி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லி காமிப்பாங்க. அல்லது அவங்கள ஏதாச்சும் ஒரு விஷயத்த கோத்து விட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த ஒரு தன்மை அப்படின்றது ரிஷபத்துக்கிட்ட கண்டிப்பா இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ இந்த விஷயங்கள்ல உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் சொல்லிட்டு கீழே இருக்குன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.